நமது புதுயுகத்தில் ஜனவரி 14 மற்றும் 15 pongal தின சிறப்பு நிகழ்ச்சிகள். ஜனவரி 15 மாட்டுப் pongal தினத்தன்று காலை 9 மணிக்கு.
இன்னைக்கு எடிசன் அவர் கல்லறையில உறங்கிட்டாரு. ஆனாலும் அவர் விதைச்சிட்டு சென்ற அந்த விதைகள் இன்னைக்கும் உலகத்துல ஒவ்வொரு மூலையிலையும் அவரை சிறப்பிக்க வச்சுட்டு தானங்கய்யா இருக்கு.
இங்க கேட்ட ஒரு செய்தி நம்ம மனசுலயோ நம்முடைய அறிவிலையோ சென்று தங்குனா சாகுற வரைக்கும் அப்படியே பதிஞ்சு போன மாதிரி நிற்கும்.
பேராசிரியர் கு ஞானசம்பந்தன் வழங்கும் யாவரும் கேளீர் நிகழ்ச்சியின் தொடர்ச்சி காலை 10:30க்கு. உங்கள் அபிமான திரை நட்சத்திரங்கள் கலக்கும் வில்லேஜ்ல விசேஷங்க மதியம் 12 மணிக்கு.
என்னென்ன சுவை அப்படின்றத இவங்க கிட்ட நம்ம இப்ப கேட்க போறோம்.
pongal சிறப்பு உணவுகளும் அதன் சுவாரஸ்யமான வரலாறும் aaru suvai Nooru Vagai மதியம் 2 மணிக்கு.
இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.
கோடி ஃபிகர் வந்தாலும் இவன் தான் எனக்கு உயிர் மெயின்னு சொல்லி பாடினா.
கிராமத்து தெம்மாங்கும் பட்டணத்து ராப்பும் போட்டி போடும் patty to city மாலை 5 மணிக்கு.
நான் தான் வீரன் நல்ல முத்து பேரன்.
உங்களை மெய்மறக்கச் செய்யும் நமது நாட்டுப்புற பாடல்கள் Enga Ooru Paatu இரவு 7 மணிக்கு.
வந்து ஒரு பெரிய ஹீரோ வச்சு எடுத்த மாதிரி என்ன பிளான் பண்ணணும் அந்த எல்லா ஷாட்டும் நான் எடுத்தேன். அது ரொம்ப பெருமையாக வந்துச்சு எனக்கு.
வீரையன் படக்குழுவினர் பங்கு பெறும் ஷோரீல் இரவு 8 மணிக்கு.
அவங்க பொண்ணாக இருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
பொறுக்கிங்கிறது கேபி சாரியே நான் சொல்லியிருக்கேன். இது ரஜினிகாந்த், இது கமலஹாசன், இது ஸ்ரீதேவி அப்படின்னு பொறுக்கி எடுத்த ஒரு பொறுக்கி அப்படின்னு சொன்னேன்.
நடிகர் இயக்குனர் ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் தன் நினைவுகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ளும் சிறப்பு Manam Thirumbuthe இரவு 9 மணிக்கு.
ரத்தம் தக தடி கெட்ட கரத்தம் தக நக்கி சத்தத்திலையும் சுவை இருக்கணும்.
நாதஸ்வர இசை கலைஞர்கள் பங்கு பெறும் நீ இன்றி அமையாது உலகு. நமது புதுயுகத்தில் pongal தின சிறப்பு நிகழ்ச்சிகளை காணத் தவறாதீர்கள்.